மனிதர்கள் வந்து நிர்வாணமாக வாழ வேண்டிய அவசியம் ஏன் வருது தெரியுமா? அந்த வெயில் உடம்புல படணும். பட்டாதான் விட்டமின் டி உற்பத்தியாகும், எலும்புகள் வந்து ஆற்றல் மிகுந்ததாக இருக்கும். இல்லைன்னா எலும்பு பலவீனம், இடுப்பு வலி, முதுகு வலி, இந்த மாதிரி கழுத்து வலி, மூட்டு வலி, நடக்க முடியாது, முடமாக்கி போட்டுரும், முடக்குவாதம் வந்துடும், முடக்கி போட்டுரும் அது நாற்பது வயசுக்கு மேலாம். அப்போ நம்ம வந்து இயற்கையாக விட்டமின் டி நமக்கு கிடைக்குது அப்படின்னா அதை தடுக்கிறது எது அப்படின்னா அந்த ஆடைகள் தான். இப்போ வந்து வெயில் எங்கே படுதோ அங்கே தான் விட்டமின் டி உற்பத்தி ஆகும். இப்போ த தொப்பி போட்டிருக்கேன், தலையில் உற்பத்தி ஆகாது. தலையில் வந்து இப்போ வெயில் படலை, அப்போ அங்கே விட்டமின் டி உற்பத்தி ஆகாது. இந்த கழுத்தில் எங்கே வெயில் படுதோ அங்கே தான். இதை கொஞ்சம் விலக்கி காட்டினா, நான் ஒரு இதே இடத்துல சட்டை போடாமல் வந்தேன்னா என் உடம்பு முழுக்க அந்த வெயில் படும். அப்போ எனக்கு அந்த உடம்புல வந்து விட்டமின் டி உற்பத்தி ஆகும். அதுபோல் ஒரு ட்ரௌசர் போட்டுக்கலாம். கடந்த காலங்களில் நம்ம முன்னோர்கள் வந்து கோமணம் உடுத்துனாங்க. கோமணம் உடுத்துனதுனால இல்லை இன்னும் ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள் நிர்வாணமாகவே வாழ்கிறாங்க. ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாகவே வாழ்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல வெயில் உடம்புல படும், விட்டமின் டி உற்பத்தி ஆகும். நீங்கள் வந்து ஆடை கலாச்சாரம் கட்டுப்பாடுன்ற பேரில் நீங்கள் உடம்பு ஃபுல்லாக மூடிட்டு ஒரு நாற்பது வயசுக்கு மேலே மூட்டு வலி, இடுப்பு வலி, முடக்குவாதன்னு போனால் அவங்கள யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு தானே என் உடம்ப நான் ஆடையால் போ மூடிக்கிட்டேன், கலாச்சாரத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே என் உடம்பு மூடிக்கிட்டேன். இன்றைக்கி முடக்குவாதத்தால் படுத்து கிடக்கிறேன், எனக்கு குடிக்க க குடிக்க தண்ணி கொடுக்குற கூட யாருமே இல்லையே, சீக்கிரமாக செத்து போகிறேனே, இன்னும் அறுபது வருஷம் வாழ வேண்டிய நான் ஒரு ஐம்பது வயசுலேயே செத்து போகிறேனே, நடக்க முடியலையே, என்னடா இது நரக வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அப்போது நம்ம ஆரோக்கியமாக நூற்றி இருபது வருஷம் வாழணும். இப்போ காடுகளில் வாழ்கிறவங்க ஏன் நிர்வாணமாக வாழ்கிறாங்க? அவங்க ஓடி ஆடி வேட்டையாடணும், எலும்புகள் பலமாக இருக்கணும். அப்போ அதற்கு வெயில் உடம்புல படணும். அது அவங்களுக்கு தெரியாது. அவங்க தெரியாமலே அந்த வேஷ இந்த விஷயத்தை பண்ணுறாங்க. தெரியாமலே, தெரிஞ்சு தான் பண்ணலை, நான் இந்த காரணங்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க நிர்வாணமாக இருக்காங்க அப்படி கிடையாது. நிர்வாணமாக வாழ்கிறாங்க, ஆண்களும் சரி பெண்களும் சரி. ஏன்னா அவங்க காடுகார ஓடி ஆடி விளையாடுறது, அது ஓடி ஒரு உயிரினத்தை பிடிச்சி வேட்டையாடி சாப்பிட்ணும், ஓடணும், எலும்புகள் பலமாக இருக்கணும். அப்போ அதற்கு தான் அவங்க அதுக்கு விட்டமின் டி உடம்புல படணும், அதுக்கு தடையாக ஆடைகள் இருக்கக்கூடாதுன்னு அவங்க நிர்வாணமாக வாழ்கிறாங்க. அப்போ நிர்வாணமாக வாழ வேண்டிய கட்டாயம் எதனால் வருது? இந்த வெயில் உங்கள் உடம்புல பட்டாதான், படுற இடத்துல தான் விட்டமின் டி உற்பத்தி ஆகும். அப்போ நீங்கள் வந்து கோமணம் கூட உடுத்தக்கூடாத ஒரு நிலைமை வரப்போகுது. ஏன்னா வந்து பிறப்புறுப்புலேயும் அந்த we vitamin D தேவைப்படும், பிறப்புறுப்புலேயும் உங்களுக்கு வந்து வெயில் படணும். அப்போ தான் அந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் கலாச்சாரம் அதை காப்பாற்றுற இதை காப்பாற்றுறேன்னு போனீங்கன்னா நாற்பது வயசில் உங்களுக்கு முடக்குவாதம் வந்துடும், இடுப்பு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, மூட்டு வலி வந்துடும், நடக்க முடியாது, படுக்க முடியாது. அப்போ உங்களை யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. அவ்வளோதான், நீங்கள் ஏமாந்து போயிடுவீங்க. அதனால் நம்ம கலாச்சாரத்தை மாற்றணும். நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா அந்த மாதிரி வெயில் அடிக்கிற பூமியில் நிர்வாணமாக வாழ முடியும். இரவு நேரத்தில் மட்டும் தூங்குவதற்காக மட்டும் நல்லா போத்திக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இதை பண்ணிடணும். பழக்கப்படுத்துறது தான் எல்லாமே. பழக்கமாயிட்டா ஒன்றுமே கிடையாது. நிர்வாணன்றது ஒன்றுமே கிடையாது. நிர்வாணம் ஏன் நம்மளால் ஏற்றுக்க முடியாதுன்னா நிறைய கட்டுப்பாடு, காதலிக்கக்கூடாது, அது போட அப்படின்னா பெண்ணை பற்றி ஒன்றுமே தெரில, பெண்கள்னால் என்ன அதை அதிசயமாக பார்க்குறாங்க. அது ஏன்னா நீ கா பெண்ணை நெருங்கி பேசுகிறது பேசவே கூடாது, பார்க்கவே கூடாது, பழகவே கூடாது, காதலிக்கவே கூடாதுங்கும் போது அங்கே என்ன இருக்குங்கிறதே தெரில உனக்கு. ஒரு பெண்ணுக்கும் வந்து என்னடா நம்மளை பற்றி இந்த அளவுக்கு பயப்படுறாங்களே, நம்மளை பார்த்து இந்த ஆண்கள் இந்த அளவுக்கு பயப்படுறாங்களே, இடுப்பை காட்டக்கூடாதுன்றாங்க, வெளியே நடக்கக்கூடாதுன்றாங்க, முகத்தை மூடிக்கோன்றாங்க. அப்போ நம்ம நம்மளை பற்றி நம்ம என்ன அவ்வளோ பெரியவங்களா, ஓ பயங்கரமான இவங்களா போலுக்கு அப்படின்னு அவங்களே தங்களை பற்றி மிக நினச்சி இதனால தான் அதனால் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு நீ நிர்வாணமாக வாழ வேண்டிய கட்டாயம் இருக்குது. உடல் ஆரோக்கியமாக மூட்டு வலி அவஸ்தைப்படுறாங்க, இடுப்பு வலியால் அவஸ்தைப்படுறவங்ககிட்ட போய் கேளு, விட்டமின் டி இல்லாதனால நான் எவ்வளோ அவஸ்தைப்படுறேன், நடக்க முடியலங்க என்னால், அவங்ககிட்ட போய் கேளு. அப்போ தான் வந்து இப்படி தான் வந்து எதிர்கால தலைமுறையினர் நிர்வாணமாக வாழணுன்னா முதல்ல நம்ம உடம்பு அழகாக இருக்கணும். உறுதியாக இருந்தால் நம்ம நிர்வாணமாக வாழலாம். இன்றைக்கி ஏன் வந்து ஆடை கொண்டு மூடுறோன்னா தொப்பை, ஊழச்சதை, உறுதியற்ற உடம்பு, அசிங்கமாக இருக்குது. அதனால தான் வந்து மூ ஆடையால் மூடுறோமே தவிர ஆடை வந்து நாகரிகம் கிடையாது. ஆடை வந்து ஒரு உறுதியற்ற ஆரோக்கியமற்ற உடம்பை மூடுவதற்கான ஒரு தாழ்வு மனப்பான்மையை மறைப்பதற்கான ஒரு ஆஸ்பத்திரியில் போடக்கூடிய ஒரு கட்டு.